வணக்கம்மா.
வணக்கம்.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பிசினஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பாத்திர கடையா இருக்கட்டும், துணி கடையா இருக்கட்டும், நகை கடையா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு விதத்துல அவங்களுடைய வியாபாரத்தை பெருக்கிட்டு இருக்காங்க இல்லையா? வியாபாரம் மென்மேலும் உயர்வதற்கு ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்கம்மா.
கண்டிப்பாக இருக்கும்மா. ஜெய் சாய்ராம். தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்துலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. நம்மளுடைய ஆலயம்ன்றது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. நம்ம ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நித்தியப்படி சண்டியாகம் நடந்துட்டுருக்கு. எப்படிப்பட்ட வியாதியும் குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை கொண்ட சாய்நாதர் பூமியை பிளந்து நம்ம இடத்துல கட வந்து இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அவர் திருமேனியிலிருந்து கொட்டக்கூடிய அந்த விபூதியை பக்தர்களுக்கு கொடுக்குறோம். எப்படிப்பட்ட ரோகத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு மிராக்கல் மாயாஜாலத்தை நம்ம பாபா பண்ணிட்டு இருக்கிறார். அதாவது எனக்கு வந்து வாழ்க்கையில் வறுமை மட்டும்தான் இருக்குது, எனக்கு எந்த வித ஒரு இதுவும் இல்லைன்ட்டு சொல்லக்கூடியவங்க நம்ம ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஜேஷ்டா தேவியை வழிபாடு செய்தார்கள் என்றால் கண்டிப்பாக செல்வ செழிப்போடு அவங்க வாழ முடியும். எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் தடையாக இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வறுமையில் வந்து நான் வாடுறேன், சோத்துக்கே வழி இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க சதாக்ஷி இடத்துல வந்து வழிபாடு செய்தார்கள் என்றால் கண்டிப்பாக வழி அந்த இடத்துல வறுமை இருக்காது. இந்த மல்லிகை கடை வச்சிருக்கிறவங்க, இந்த காய்கறி கடை வச்சிருக்கிறவங்க, பழக்கடை வச்சிருக்கிறவங்க, அப்படிப்பட்டவங்க வியாபாரம் மேலும் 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 சிறக்கணும், நான் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இங்கே வந்து சதாக்ஷிக்கு பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் வைத்து வழிபாடு செஞ்சுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூன்று விதமான வியாபாரம் பண்ணக்கூடியவங்க ஓஹோன்னு வரக்கூடிய தன்மை உண்டு. காரணம் எதனாலன்னா சாகம்பரி சதாக்ஷி தான் சாகம்பரி. இந்த சாகம்பரி தேவி தான் இந்த பிரபஞ்சத்தில் நம்ம உண்ணக்கூடிய உணவுகளை அவ தான் கொடுத்தா, தானியங்களை, பழங்களை, காய்கனிகளை எல்லாத்தையும் அவ தான் கொடுத்தா. அவளை வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய பிஸ்னஸ் ஓஹோன்னு வரும். அதுக்கு அடுத்தது கர்மா. அதாவது ஆயுர் தேகி தனம் தேகி வித்யாம் தேகி மகேஸ்வரி சமஸ்தாம் அகிலாம் தேகி தேகிமே பரமேஸ்வரி அப்படின்ன கூடிய அந்த தாயார் இந்த இடத்துல ஒன்பது கரங்களோட பத்மாசனத்தில் அன்னத்தின் மேலே அமர்ந்திருக்கிற அபய அஸ்தத்தோட அப்படிப்பட்ட தாயாரினுடைய ஒவ்வொரு கரங்களில் ஒவ்வொரு ரிஷிகள் இருக்காங்க. அருணாச்சலேஸ்வரியா நெற்றிக்கண்ணோட தாயார் இருக்கா. இந்த ஆலயத்தில் சித்திரகுப்தருடைய கிரீடத்தை தாயார் அணிஞ்சிருக்கிறார். ஒத்த தலைவலி இருக்கிறவங்க, தீராத தலைவலி இருக்கிறவங்க இந்த ஆலயத்துக்கு வந்து தாயாரை தரிசனம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அந்த தலைவலிகள் சரியாயிடும். அதே நேரம் வந்து சர்ப்பத்தினுடைய பிரச்சனை இருக்கிறவங்க, பித்ருனுடைய பிரச்சனை இருக்கிறவங்க, சக்கரை வியாதி இருக்கிறவங்க, அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த ஆயுர்தேவியை வந்து வழிபாடு செய்து அவளுக்கு தைப்ப தைல அபிஷேகம் செய்து இங்கே கொடுக்கக்கூடிய சோழி மஞ்சளை கொண்டு போய் உங்கள் இல்லத்தில் வச்சு பூஜை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் இல்லத்தில் அந்த அம்பாளுடைய தன்மையை நீங்கள் உணர முடியும். ஏன்னா அந்த இடத்துல அம்பாள் நடமாட்டத்தை நீங்கள் வந்து உணரக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களும் தாயாரை வந்து அற்புதமாக உங்களுக்கு காட்டுவா. அதுக்கு அடுத்தது படி அளந்த பெருமாள் உங்கள் இல்லத்திற்கு நித்தம் நித்தம் படி அளக்க அந்த பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்க அந்த இடத்துல பூஜை செஞ்சீங்கன்னா எல்லாம் மாறிடும். இப்படி வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சண்டியாகத்தை பண்ணிட்டு இருக்கிறோம் நித்தியப்படி. புவனேஸ்வரனுடைய அதாவது யாம் இருக்கும் இடத்தில் அனைத்து செல்வங்களும் இருக்குன்னு அம்பாள் சொல்றா. அவளுடைய இடத்திற்கு யார் வராங்களோ அவங்க இடத்துல செல்வ செழிப்பு செழித்து ஓங்கும். இப்போ வியாபாரத்தை பற்றி நீ கேட்டிருந்தம்மா. வியாபாரம் அதாவது ஏன் சக்ஸஸ் ஆகலை, நேர காலங்களை பொறுத்து அப் அண்ட் டவுன் இருக்கும். ரெண்டாவது நம்ம வியாபாரத்தில் நம்மளுடைய கவனங்கள், செய்யும் தொழிலே தெய்வம், நம்ம அதை நேசிக்கணும், நேர காலம் பார்க்காம உழைக்கணும். அதே நேரம் அனுகூலம் அனுகிரகம் வேணும். அப்படி அனுகூலம் அனுகிரகம் வேணும் அப்படின்னா எல்லாருக்கும் வராகி தெரியும். வாராகி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறந்த ஒரு வழிபாடு. அந்த வழிபாடு தசமகா விதையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாராகிக்கு தனித்தன்மைகள் உண்டு. சப்த கன்னிகள்லையும் அதுக்கு பல ஒரு இப்போ நான் கன்னிமார்கள் வழிபாட்டில் இருக்கிறோம், இன்னைக்கு எங்கள் குலதெய்வம் கன்னி அப்படின்றவங்களுக்கும் அந்த ஒரு அனுகிரகம் வாராகியினுடையது இருக்குது. ரெண்டாவது வாராகி வழிபாட்டில் பல மாற்றங்கள் ஏற்றங்கள்லாம் இருக்குது. ஆனால் அந்த வாராகினுடைய இன்னொரு தன்மை தான் அஸ்வரூடா. இந்த அஸ்வரூடான்னக்கூடிய இந்த அம்பாள் வெள்ளை குதிரை மேலே ஏறி அப்படியே படைத்தளபதியாக வரக்கூடியவர். இந்த அம்பாள் வியாபார விருத்தியை தரக்கூடியவர். இது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ இந்த அஸ்வரூடான்னக்கூடிய இந்த அம்பாளை இல்லத்தில் வழிபாடு செய்யணும். எந்த விதத்தில் வழிபாடு செய்யணும்? மஞ்சளில் அர்ச்சனை செய்யணும். அதாவது வந்து அமிர்தம் சொல்லக்கூடிய பால், அந்த பாலில் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் தேனை விட்டு அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணி அதில் அர்ச்சனை பண்ண அந்த மஞ்சளை ஒரு துளி அதில் போட்டு நம்ம உள்ளுக்கு சாப்பிட்லாம். அது மாதிரி கடைகளையோ இல்லை வியாபார ஸ்தலத்துலேயோ இல்லை அலுவலகத்துலேயோ அஸ்வரூடாவினுடைய படத்தை வைத்து பூஜை செய்யலாம். இப்படி செய்யும்போது வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தியாகி வியாபாரம் விருத்தியாக ஆரம்பிக்கும். இப்போ எங்ககிட்ட நிறைய பேர் இந்த அருள்வாக்குக்கு வந்து கேட்பாங்க, என்ன அம்மா நாங்கள் வந்து ஒரு தொழில் ஆரம்பித்தோம், தொழில் வந்து ஆரம்பத்தில் நல்லா சிறப்பாக போயிட்டு இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்துலலாம் நிறைய கடைகள் வந்துருச்சு, தொழில் போட்டினால கடையினுடைய விஷயம் வந்து நலிஞ்சிருச்சு, இப்போ நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், வட்டி கட்ட முடியல, அசலை கொடுக்க முடியல, குடும்பம் நடத்த முடியல. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், அவங்களுடைய இடத்துக்கு போயிட்டு சில ஹோமங்கள் மட்டும்தான் நம்ம ஆலயத்தில் பண்ண முடியும். பல ஹோமங்கள் வீட்லேயோ அந்த சம்மந்தப்பட்ட அலுவலகத்திலேயோ இல்லை ஃபேக்ட்ரிலேயோ ஏதோ ஒரு அவங்க செய்யக்கூடிய பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடத்துல போய் தான் பண்ண முடியும். அப்படி ஒரு விஷயத்தில் அஸ்வரூடா யாகம், அந்த அஸ்வரூடா யாகத்தை செய்து அவங்களுக்கு அந்த அஸ்வரூடா எந்திரம்ன்றது நாங்கள் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த அஸ்வரூடா எந்திரத்தை பூஜை பண்ணி கொடுக்கும்போது அந்த இடத்துல மாட்டினாங்கன்னா கண்டிப்பாக தோய்ந்த அந்த ஒரு பிஸ்னஸ் வளர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்டாக உட்கார ஆரம்பிச்சிடும். நாற்பது வருஷத்துக்கு அது வேலை செய்யும்.
அம்மா ரொம்ப அழகா சொன்னீங்க நவாவரண பூஜையை பத்தி. ஒரு முறை நம்ம இந்த பூஜையை பண்ணிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் வரைக்குமாவது இதனுடைய பலன் இருக்குமாமா?
கண்டிப்பாக அவங்க பண்ண வேண்டியது அந்த எந்திரத்துக்கு தூப தீபங்கள் நித்தியப்படி காட்டணும், அந்த அம்பாலை ஆத்மார்த்தமாக வழிபாடு செய்யணும். பிஸ்னஸ் பண்ணும்போது இப்போ இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு அது என்ன மாதிரி ஒரு விஷயமா இருந்தாலும் இன்னைக்கு ஒரு கொள்கை வச்சுக்கணும். இன்றைக்கி நான் ஒரு நூறுரூவாயை எடுத்து தனியாக ஒரு உண்டியலில் போட்டு வைக்கிறேன், இல்லை ஒரு டப்பாவில் போட்டு வைக்கிறேன்ட்டு ஒரு பிஸ்னஸ் ரீதியாக அம்பாலை பார்ட்னராக சேர்த்துக்கணும். அஸ்வருடாவை பார்ட்னராக சேர்த்துக்கிட்டு அதில் ஒரு காணிக்கையை எடுத்து வைக்கணும். அந்த காணிக்கையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரதோஷம் அன்னைக்கு நாலுலேருந்து ஆறுக்குள்ளே சித்திர அன்னம் பண்ணக்கூடிய அந்த தயிர் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம் ஏதாவது ஒரு சாதத்தை செய்து மந்தார இலையில் அதை பேக் பண்ணி தண்ணீரோடு சேர்த்து அதை தானம் கொடுக்கும்போது எப்படிப்பட்ட ஒரு எதிர்மறையும் நீங்கி பாசிட்டிவ் எனர்ஜி வர ஆரம்பிச்சிடும். அவங்க வியாபாரம் விருத்தியாக ஆரம்பிச்சிடும். எவ்வளோ இடங்களுக்கு போய் இதை பண்ணி கொடுத்துட்ருக்கோம்மா. எல்லோருமே இந்த அஸ்வரூடா யாகத்தினாலையும் அந்த எந்திரத்தினாலையும் தோய்ந்த ஒரு தொழில் நல்ல முன்னேற்றத்துக்கு வந்திருக்கு. அதே நேரம் அஸ்வரூடா வழிபாடு ரொம்ப முக்கியம். அதை சொல்லுவோம், எங்களுக்கு வந்து எங்கள் குரு சொன்ன ஒரு விஷயம் இன்றைக்கி அது பயங்கர பிரபலமாக ஆச்சு. அது எங்கள் குரு வந்து பண்ண சொன்ன வரிகள் அது. அதாவது வாராகி வாராகி என்றே மனமுருகி நான் அழைத்தால் வாராது இருப்பாளோ வாராகி எனும் என் தாய். அப்படி எங்கள் குரு எங்களுக்கு சொல்லி கொடுத்த அந்த ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் சொல்கிறேன். கண்டிப்பாக வாராகி வருவா, அதுவும் அஸ்வரூடா வருவா. உங்கள் தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், உங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும், நலமாக இருக்கும். ஜெய் சாய்ராம்.